நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் இப்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே 2020 பொது தேர்தலினுடைய முடிவுகளை பார்க்கின்ற இடத்து நாங்கள் மிக முக்கியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த முடிவுகள் பற்றிய ஒரு சாராம்சத்தையும், அது மட்டுமல்லாமல் இன்றைய தினத்திலே எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன, அவற்றினுடைய தேசிய பட்டியல் விவரங்கள் என்ன எவ்வாறாக இருக்கின்றன என்பதையும் அறிய தருவதற்காக எங்களோடு இணைந்திருக்கிறார் Virakesari இணையதளத்தினுடைய உதவி ஆசிரியர் பிரியதர்ஷன் அவர்கள். வணக்கம் தர்ஷன்.
வணக்கம் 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 சஜி.
தர்ஷன், இப்பொழுது எங்களுக்கு ஓரளவிற்கு முடிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
முடிவுகள் கிடைக்கப்பட்டது.
இந்த முடிவுகள் எப்படியாக இருக்கின்றன, எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு எவ்வளவு ஆசனங்களை பெற்றிருக்கிறது என்பதை சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஆம் சஜி, இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் முடிவுகளின் பிரகாரம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 128 ஆசனங்களை தேர்தலின் ஊடாக பெற்றுக் கொண்டுள்ளது. அதேவேளை தேசிய பட்டியலின் ஊடாக 17 ஆசனங்களை கைப்பற்றி மொத்தமாக 145 ஆசனங்களை பெற்று அமோக வெற்றி பெற்றுள்ளது.
நிச்சயமாக தர்ஷன், இது எங்களுடைய அந்த எதிர்பார்க்கப்பட்ட 3-2 பெரும்பான்மைக்கு போதுமான ஒரு ஆசன எண்ணிக்கையா?
கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் 150 என்ற ஆசனங்களை பெற வேண்டும்.
150.
பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்களுடைய எவ்வாறு வியூகங்களை அமைத்து இந்த பாராளுமன்றத்தை நகர்த்த போறார்கள் என்று. அதேவேளை பாரம்பரிய கட்சியாக விளங்கிய ஐக்கிய தேசிய கட்சி இம்முறை எவ்வித ஆசனங்களுமின்றி ஒரு தேசிய பட்டியலுடன் பாராளுமன்றம் செல்ல வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளது.
நிச்சயமாக இவ்வளவு காலமாக ஐக்கிய தேசிய கட்சி இல்லாத பாராளுமன்றத்தை எங்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது ஒரே ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் அது பாராளுமன்றத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறது. அந்த ஒரு தேசிய பட்டியலும் யாருக்கு செல்ல போகிறது என்பது இன்னுமே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற ஐக்கிய மக்கள் சக்தி, சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 47 ஆசனங்களை தேர்தல் மூலமாக கைப்பற்றியுள்ளது. 7 ஆசனங்களை தேசிய பட்டியல் ஆசனங்களாகவும் கைப்பற்றியுள்ளது. ஒட்டுமொத்தமாக 54 ஆசனங்கள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
கிடைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சி வந்து 9 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது தமிழரசு கட்சி. மொத்தமாக 10 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது.
நிச்சயமாக இந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 9 ஆசனங்களிலே யாழ் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை உருவாகி இருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. யாழ் மத்திய கல்லூரியிலே வாக்குகள் எண்ணும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது அங்கே குழப்ப நிலை ஒன்று ஏற்பட்டதாகவும், அது மட்டுமல்லாமல் வாக்காளர் எண்ணிக்கையிலே மாற்றங்கள், அதாவது வாக்குகளின் எண்ணிக்கையிலே மாற்றங்கள் செய்யப்பட்டதாக அங்கிருந்தவர்கள் சமூக வலைத்தளங்களிலே மிக பரவலாக நிறைய விஷயங்களை கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
குழப்பநிலை காட்சிகளை
காட்சிகளும் வெளியிடப்பட்டிருந்தன. ஆகவே இந்த தேசிய பட்டியல் ஆசனம் மிக முக்கியமான ஒரு நபரை தெரிவு செய்ய போகிறது. அது மட்டுமல்லாமல் தமிழரசு கட்சியினுடைய எதிர்காலத்திலே இந்த ஒரு ஆசனம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்து எப்படியாக இருக்கிறது?
ஆம் சஜி, கிட்டத்தட்ட பெரிய பாரிய அளவு மாற்றத்தை உருவாக்கும். வேற இன்னும் பல சிக்கல்களையும் உருவாக்கலாம். அது எவ்வாறு அமைய போகுது, எவ்வாறு அந்த தலைமை முடிவெடுக்கப் போகின்றது என்ற கையில தான் இருக்கிறது தமிழரசு கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகளும் பாராளுமன்றத்துக்கான தெரிவுகளும்.
நிச்சயமாக தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான நபர்கள் பலர் இந்த முறை ஆசனங்களை தவறவிட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் யாருக்கு செல்ல போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படியே பார்க்கின்ற பொழுது அடுத்ததாக தேசிய மக்கள் சக்தி என்கின்ற பெயரிலே இம்முறை களமிறங்கி இருந்த மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொன்னால் JVP என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். இந்த தேசிய மக்கள் மன்னிக்க வேண்டும், மக்கள் விடுதலை முன்னணி, அதாவது JVP இம்முறை தேசிய மக்கள் சக்தி என்கின்ற பெயரிலே இந்த முறை களமிறங்கி இருந்தார்கள். அவர்களுக்கு இந்த தேர்தலின் ஊடாக 2 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருந்தன. கம்பஹாவில் ஒரு ஆசனம், கொழும்பில் ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு ஆசனம் அவர்களுக்கு தேசிய பட்டியல் ஊடாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
இதேவேளை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 2 ஆசனங்களையும் தனித்து போட்டியிட்ட இடங்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகியன தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன சஜி.
அதே போல புத்தளத்தில் கூட முஸ்லிம் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. தேசிய காங்கிரஸ் ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. யாழில் தனித்து போட்டியிட்ட ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. இந்த இவற்றை எல்லாவற்றையும் விட தர்ஷன், இன்னும் சில கட்சிகளும் கூட ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றன. அவற்றை பற்றியும் ஒருவரை சொல்லிவிடலாம்.
ஆம் சஜி, இதனை விட தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் தேசிய மன்னிக்கவும் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணி எனவும் ஆகியனவும் தலா ஒவ்வொரு ஆசனங்கள் வீதம் கைப்பற்றியுள்ளன.
நிச்சயமாக இதிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகளும் தமிழ் மக்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரசும் அவற்றினுடைய தலைவர்கள் அநேகமாக பாராளுமன்றம் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையிலே அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரன் அவர்களுக்கு அந்த ஆசனம் கிடைக்காமல் அந்த கட்சியினுடைய உறுப்பினரான அருந்தவபாலன் அவர்களுக்கு அந்த ஆசனம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இவ்வாறான தகவல் பரவலாக பேசப்படுகின்றது. ஆனாலும் இது எவ்வாறு சாத்தியப்படும் என்பது எம்மால் தீர்மானிக்க முடியாத போதிலும் அதன் கட்சி தலைமைகள் தீர்மானித்து இதுக்கு ஒரு சாதகமான பதிலை வழங்குவார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக இந்த முறை இந்த தேர்தல் 2020 பொது தேர்தலை பற்றி பார்க்கிற பொழுது பழமையான கட்சிகள் இல்லாவிட்டால் பாரம்பரிய கட்சிகள், இவ்வளவு காலமும் இலங்கை பாராளுமன்றத்தை ஆண்டு கொண்டிருந்த கட்சிகள் மிகுந்த பின்னடைவை எட்டியிருக்கின்றன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சில இடங்களிலே பொதுஜன பெரமுனவுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தது, சில இடங்களிலே தனியாக போட்டியிட்டிருந்தது. இருந்த போதும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்கின்ற அந்த பெயருக்கு ஒரு ஆசனம், ஐக்கிய தேசிய கட்சி என்ற அந்த பெயருக்கு ஒரு ஆசனம் தான் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதுவரை காலம் ஆட்சி அமைத்துக் கொண்டிருந்த இந்த இரண்டு கட்சிகளும் வெறுமனே ஒவ்வொரு ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஆனால் போன வருடம் புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட பொதுஜன பெரமுன, மன்னிக்கவும், 2018 ஸ்தாபிக்கப்பட்ட பொதுஜன பெரமுன, இப்பொழுது ஸ்தாபிக்கப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் முதல் இரண்டு இடங்களிலே தங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கான பலத்தை நிரூபித்திருக்கின்றன.
ஆம் சரி. அதனை மக்களுடைய தெரிவுகளிலிருந்து நாங்கள் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் ஜனநாயக முறைப்படி வாக்குகளை அளித்து புதிய ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பதையும் நாங்கள் இதில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது சார்.
ஆகவே தர்ஷன், அடுத்ததாக நாங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயம் விருப்பு வாக்குகள் சம்பந்தமான முடிவுகள்.
ஆம்
ஆகவே விருப்பு வாக்குகள் சம்பந்தமான முடிவுகள் நாளை காலையிலிருந்து எங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த முடிவுகள் கிடைக்கப்பெற்றவுடன் நாங்கள் எங்களுடைய நேயர்களுக்கு கொடுப்பதற்காக, அவற்றை உடனுக்குடன் வழங்குவதற்காக எங்களுடைய வலைத்தளத்தினூடாக இணைந்திருப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே www.virakesari.lk என்கின்ற வலைத்தளத்தினூடாக நீங்கள் இந்த முடிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான விடயங்களை உங்களுக்கு நேரலையிலும், அது மட்டுமல்லாமல் பேஸ்புக், யூடியூப் வாயிலாகவும், அதனையும் தாண்டி உங்களுடைய தொலைபேசி டயலாக் தொலைபேசியாக இருந்தால் REG இடைவெளி VK என டைப் செய்து நீங்கள் அவற்றை குறுஞ்செய்தி வழியாக அனுப்பி வைப்பீர்களாக இருந்தால் அவற்றை நீங்கள் குறுஞ்செய்தி வழியாகவும் பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே தர்ஷன், இந்த தேர்தலினுடைய ஆரம்ப கட்ட முடிவுகள் அனைத்தும் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நிலைமையிலே இன்றைய நாளினுடைய இந்த முடிவுகளை நாங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம்.
ஆம் சார்.
ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் Virakesariயினுடைய இணையதளத்தோடு. இன்றைய இந்த தேர்தல் முடிவுகளை இத்தோடு நிறைவு செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.